இந்த திரைப்படம் எப்படி இருக்கு? சிவா கில்லரியினுடைய இயக்கத்தில் மைக்கேல் கே ராஜாவினுடைய இயக்கத்தில் வெளியாகிருக்கக்கூடிய திரைப்படம். சிவா கில்லாரி தயாரிப்பாளராகவும் அறிமுக இயக்குநராக மைக்கேல் கே ராஜாவினுடைய இயக்கத்தில் வெளியாகியுள்ள திரைப்படம் போகுமிடம் வெகு தூரம் இல்லை. தலைப்பை கேட்கும்போது கொஞ்சம் நெருடலாகத்தான் இருந்துச்சு, என்ன போகுமிடம் வெகு தூரம் இல்லை அப்படின்னு. இந்த திரைப்படத்தில் விமல் கதாநாயகனாகவும் அவரோடு அண்ணன் கருணாஸ் இந்த திரைப்படத்தினுடைய ஆரம்பத்திலிருந்து இறுதி வரைக்கும் வர்றாரு. இந்த திரைப்படத்தில் அக்கா தீபா மற்றும் பலர் நடிச்சிருக்கிறாங்க. இந்த திரைப்படத்திற்கு இசையமைப்பாளர் கிடையாது, பாட்டு கிடையாது. இது ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது. விமலினுடைய திரைப்படங்கள் என்று சொல்லும்போது அது ஒரு கொஞ்சம் நகைச்சுவைக்கும் கொஞ்சம் கேலி கிண்டல்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுவதாக இருக்கும். இந்த திரைப்படம் கே மைக்கேல் கே ராஜா விமல் அவர்களை எப்படி பயன்படுத்தியிருக்கிறார்? போகுமிடம் வெகு தூரம் இல்லை. இந்த திரைப்படம் ஒரு வானூர்தி, ஒரு ஆம்புலன்ஸ், பணத்தை ஏற்றிக்கிட்டு போகிற ஒரு ஆம்புலன்ஸ். இதுதான் இந்த படத்தினுடைய ஒரு கதை. ஹாலிவுட்டுகளில் நான் பேசப்படுகின்ற அளவிற்கு நம்ம பல நிறைய திரைப்படங்கள் பார்த்துருப்போம். ஒரு பஸ்ஸுலேயே ஒரு ஹாலிவுட் படம் எடுத்திருப்பாங்க, ட்ரெயின்லேயே ஒரு ஹாலிவுட் படம் எடுத்திருப்பாங்க. அதுபோல் ஒரு ஆம்புலன்ஸில் எடுத்திருக்கக்கூடிய ஒரு திரைப்படம். விமல் ஒரு சாதாரணமான ஒரு அப்பா அம்மா இல்லாத ஒரு தாத்தாவால் எடுத்து வளர்க்கப்படுகின்ற ஒருவராக வ வளர்ந்து வர்றாரு. அப்படி வளர்ந்து வரும்போது தாத்தா ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வர்றாரு வீட்டுக்கு. வீட்டுக்கு அந்த பொண்ணு வந்து பாத்திரம்லாம் தேய்க்குது, எல்லா வேலையும் பார்க்குறாங்க. அப்படி அந்த பொண்ணு ஒரு நாள் ஒரு நாலஞ்சு நாள் தான் இருக்க போகிறோம் அப்படின்ற, நாலஞ்சு நாள் இங்கே தங்கியிருக்க போகிறோம் அப்படின்னு வர்றாங்க. அப்படி வரும்போது அந்த தாத்தா கிட்ட கேட்குறாங்க, தாத்தா நான் வேணுன்னா வீட்டை பார்த்துக்கிட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது விமல் பார்க்குறாரு. கடைசியாக அந்த நேரங்களில் தான் அவங்களுக்கு தோணுது, திருமணம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு தோணுது. திருமணம் செய்து கொள்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் விரும்பலை. இந்த படங்களில் மாதிரி கா காதல், டூயட்டு, பாட்டு அதெல்லாம் இல்லை, எதுவுமே இல்லை. இவங்க ரெண்டு பேரும் தாத்தா கூட்டிகிட்டு வந்து வீட்டில் ஒரு அடைக்கலம் கொடுக்குறாரு. அவங்க பாத்திரம் கழுவி துணி துவைச்சு எல்லா வேலையும் பார்க்குறாங்க. திடீரென நான் அந்த வீட்டில் வீடை பார்த்துக்கிறேனே அப்படின்னு சொல்லும்போது அந்த ஒரு இதில் வந்து ஒரு உணர்வு ஏற்படுது. அதில் தான் இவங்க ரெண்டு பேரும் திருமணம் செய்து கொள்கின்றார்கள். ரெண்டு பேரும் திருமணம் திருமணம் செய்கிறாங்க. ரொம்ப சாதாரணமான ஒரு ஒரு குடும்பம், ஒரு ஒரு குப்பத்தில் இருக்கிறவங்க அல்லது குப்பத்திலிருந்து அடுத்த கட்டத்தில் இருக்கக்கூடிய இது மேலே ஒரு ஒரு குடும்பமாக இந்த விமல் வந்து இருக்கிறாரு. ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவராக இருக்கிறாரு. ஆம்புலன்ஸ் டிரைவராக இருக்கும்போது மனைவியை கொண்டு போய், ஏற்கனவே இரண்டு குழந்தைகள் வந்து இவருக்கு அபாஷனா அபாஷன் ஆயிருது மனைவிக்கு. அதனால இது மூன்றாவது குழந்தை அப்படிங்கிறதுனால மருத்துவமனைகளில், தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கிறார். தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கும் போது அனுமதிக்கும் போதே அவங்க பணத்தை கட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இருங்க இருங்க நான் இப்போ வந்து பணத்தை கட்டிடுறேன் அப்படின்னு சொல்லி மனைவியை வந்து மனைவி கிட்ட அன்பா சொல்லி நான் எப்படியாவது போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு அன்பா சொல்லாமல் அதே கொஞ்சம் எரிச்சலூட்டுற விதமாக மனசுக்குள்ள ஒரு ஈரத்தை வச்சுக்கிட்டு பேசிட்டு தாத்தா கிட்ட சொல்லிட்டு ஆம்புலன்ஸை எடுத்துக்கிட்டு போகிறாரு. ஆம்புலன்ஸில் எடுத்துக்கிட்டு போகும்போது ஒரு பணத்தை எடுத்து கொண்டு போய் திருநெல்வேலி பக்கத்தில் அந்த பணத்தை கொண்டு போய் அங்கே கொடுக்கணும். இதுதான் அவருடைய வேலை. இந்த பணத்தை ஏற்றி கொண்டு போய் கொடுத்துட்டாரு அப்படின்னா அவருக்கு காசு கிடச்சிரும். அந்த காசை எடுத்துகிட்டு வந்து மனைவிக்காக கட்டிடலாம். இதுதான் இந்த படத்தினுடைய மிக முக்கியமான ஒரு மைய கருத்து. இதுதான் சுருக்கமாக சொல்லணும்னா இதுதான் இந்த படத்தினுடைய இந்த படத்திற்காக ஒரு நோக்கமாக எடுக்கப்பட்ட ஒரு படம். இப்போ இந்த படத்தில் இந்த அவருடைய இந்த ஆம்புலன்ஸுக்கு வந்து கொஞ்சம் சரியாக மெயின்டெனன்ஸ் பிரச்சனை நிறையா இருக்குது இந்த ஆம்புலன்ஸில். அப்போது இவர் ஆம்புலன்ஸை எடுத்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கிறாரு. போய்கிட்டு இருக்கும்போது ஒரு டோலில் டோல் தாண்டி போய்கிட்டு இருக்கிறாரு. டோல் தாண்டி போய்கிட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்து இடையில கை கை போடுறாரு. ஐயா நானும் வர்றேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அவர் சொல்லும்போது நானும் வரேன் அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு திருநெல்வேலியுடைய ஸ்லாங்கில் ரொம்ப ஒரு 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 கேலி கூத்தா ஒரு கிண்டலாக சொல்வதை போல் கருணாஸ் அவர்கள் வந்து நானும் வர்றேன் அப்படின்னு சொல்கிறாரு. கருணாஸ் அவங்க அந்த வண்டியில் முதல்ல அவர் ஏற்றுவதற்கு விருப்பம் இல்லை. அதற்கப்புறம் அந்த வண்டி நின்று போயிடுது. தள்ளுறதுக்காக கருணாஸை மேலே ஏற்றுறாரு. அதற்கப்புறம் அவங்க இருவரும் போய்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ கருணாஸ் வந்து ஒரு அவர் ஒரு நாடக கலைஞர். அவர் எவ்வளோ பேசினாலும் ஒரு தெருக்கூத்து கலைஞராக பேசினாலும் அதற்கெல்லாம் வந்து முகம் கொடுக்காம இருக்கிறாரு. அதற்கப்புறம் போகிற வழியில் மறுபடியும் ஒரு காதலர்களை ஏற்றுறாங்க. ஒரு காதலர்களை ஏற்றும் போது அதுக்கப்புறம் அந்த காதலர்களினுடைய வாயிலாக ஒரு பிரச்சனை வருது. காதலர்களை ஏற்று ஏற்று க காதலர்களை நான் ஏற்ற மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது கருணா சொல்லக்கூடிய ஒரு சில அந்த வசனங்கள் அப்படிங்கிறது உண்மையிலேயே ஒவ்வொருத்தருடைய மனதிலையும் நிற்கும் அப்படின்னு சொல்லலாம். சும்மா ஒரு தெருக்கூத்து கலைஞனாக வந்த கருணாசு திடீர்னு அந்த வண்டியில் ஓரமாக உட்காந்துக்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்ன கருணாசினுடைய அந்த ஒரு உதவி செய்யக்கூடிய மனிதநேயத்தை பார்த்து இவர் எதுவுமே பேசாமல் கடைசியாக ஏற்றிடுவார். கடைசியாக ஒருத்தனை ஏற்ற போகிறோன்னு பார்த்தா ரெண்டு பேரும், ஒரு ஆணும் ஒரு பொண்ணு வந்திருப்பாங்க. ரெண்டு பேரும் ஏற்றி கொண்டு போய் இறக்கி விட போவார். அப்படி இறக்கி விட போகும்போது பாதி வழியில் மறித்து அந்த பெண்ணினுடைய குடும்பத்தை சார்ந்தவங்க அண்ணன் மாமன் மச்சான் இதெல்லாம் வந்து பிரச்சனை பண்ணுறான். அப்போ அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அதற்கப்புறம் கருணாஸ் இறங்கி அங்கேருந்து போய் நான் எப்படியாவது உங்களை காப்பாற்றுறேன், உயிரை கொடுத்தாவதுன்னு போகும்போது கடைசியாக இவர் இறக்கப்பட்டு இவர் போய் நேரடியாக மறுபடியும் போய் சண்டை போட்டு அவங்கள காப்பாற்றி கொண்டு போய் வீட்டில் விட்டு போகிறார். அப்படி போயிட்டு அதற்கப்புறம் போய்கிட்டு இருக்கும்போது இந்த வண்டியிலேருந்து கொஞ்சம் தூரம் போய்கிட்டு இருக்கும்போது இவங்க ரெண்டு பேரும் சாப்பிட போகிறேன்ட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் நின்றுட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து பார்க்கும்போது அந்த ஏற்றிட்டு வந்து பணத்தை காணோம்.
அந்த ஏற்றிக்கிட்டு வந்த பணம் அப்படிங்கிறது அவர் ஒரு பெரிய திருநெல்வேலியில் ஒரு பெரிய ரவுடி, பெரிய ஒரு இதில் வாழ்ந்தவர். அவருக்கு வந்து ரெண்டு மனைவி. அந்த ரெண்டு தாரமும் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ரெண்டு தாரத்துக்குள்ளே கடுமையான போட்டி. நீ கொண்டு வருவியா, நான் தான் கொல்லி வைப்பேன், நீ தான் கொல்லி வைப்பேன், முதல் பொண்டாட்டியா ரெண்டாவது பொண்டாட்டியான்னு கடுமையான ரெண்டு பேர்த்துக்குள்ளே அந்த பக்கத்தில் திருநெல்வேலி பக்கங்களில் கடுமையான பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. இப்போ பணத்தை காணோம், என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறது ஒரு பெரிய விறுவிறுப்பை ஏற்படுத்துது. அதற்கப்புறம் பணத்தை காணோமே அப்படின்னு சொல்லி நேராக போய் இங்கேருந்து அங்கே இங்கேன்னு அந்த பணம் ஏஜென்ட்டுக்கு கால் பண்ணுறாரு. அப்புறம் அவர் திட்டுறாரு. அதற்கப்புறம் அந்த பணம் ஏஜென்ட்டை மறுபடியும் சொல்லி இறக்க எப்படியாவது எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லும்போது அவர் இறக்கப்பட்டு அவர் ஒரு தொடர்பு கொடுக்குறாரு. அங்கேருந்து போய் எப்படியாவது பணங்களுக்கு வேறு வழியே இல்லைப்பா, என்கிட்ட பணம் ஒரு ஒரு பணம் வந்துச்சு, அந்த பணமும் போயிடுச்சு, கடைசியாக நீங்கள் போய் சுடுகாட்டில் ஒரு பணத்தை அடக்கம் பண்ணுறாங்க, போய் தோண்டி எடுத்துக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த காட்சிகள் உண்மையிலே ரொம்ப ஒரு ஒரு விறுவிறுப்பாகவே இருக்குது. அதற்கப்புறம் அந்த ஒரு பணத்தை தோண்டி எடுத்துகிட்டு போகிறதுக்காக போகிறாங்க. அதற்கப்புறம் அங்கே ஒரு பெரிய ஒரு ஒரு விறுவிறுப்பான பல் பல்வேறு விதமான சம்பவங்கள் நடக்குது. அதற்கப்புறம் என்னடா இது கடைசியாக அப்படின்னு திரும்பி வர்றாங்க. அப்படி வரும்போது கருணாஸ் அண்ணன் வந்து பேசிக்கிட்டே வர்றாரு. அப்படி பேசிக்கிட்டே வரும்போது இவர் இவர் ஒரு இடத்துல வாகனத்தை வண்டியை நிறுத்திட்டு அதற்கப்புறம் இவர் என்ன பண்ணுறாரு, தற்கொலை செய்வதற்காக வ வந்து வந்து கொண்டு இருக்கக்கூடிய வாகனத்தினுடைய முன்னாடி விழுக போகிறாரு. அப்போ கருணாசனை காப்பாற்றுறாரு. பிடிச்சி இழுத்து என்னப்பா இப்படி பண்ணுற அப்படின்னு கருணாசனை இயற்கையாக கேட்கும்போது, நான் ஒரு அதிர்ஷ்டம் இல்லாதவன், எங்கே போனாலும் இப்படி தான் பிரச்சனை நடக்குது அப்படின்னு சொல்லி இவர் ரொம்ப வருத்தப்படுறாரு. இருப்பா அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாத, நான் உனக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு இவருடைய ஃபோனை வாங்கி அவர் பேசி அதற்கப்புறம் இதெல்லாம் நான் சால்வ் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. இப்படி சொல்லிட்டு இந்த படம் அப்படியே அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போய்கிட்டே இருக்குது. போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு எதிர்பாராத விதமாக ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடக்குது. அந்த சம்பவம் தான் இந்த திரைப்படத்தில் ஒரு பெரிய ஒரு எதிர்பாராத ஒரு திருப்பம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னா, இதை ஏன் இந்த திரைப்படத்தினுடைய கதையை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, தயவு செய்து இது போன்ற திரைப்படங்களுக்கு நம்ம எல்லாருமே ஆதரவு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். நேராக போய்கிட்டு இருக்கும்போது ஒரு பணம் இல்லை, இப்போ இந்த பணம் இல்லாமல் கொண்டு போய் அங்கே எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னு இருக்கும்போது அந்த பணத்தினுடைய ரெண்டு ரெண்டு தரப்புல இருக்கக்கூடியவங்கள்ட்ட இருந்து இந்த பணத்தினுடைய இந்த ரெண்டாவது தரத்துக்கிட்ட இருந்து ஒரு ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது. எங்கடா பணத்தை காணோம், எங்கடா பணத்தை வந்து அவங்க தூக்கிட்டாங்களா அப்படின்னு ஒரு பெரிய பிரச்சனை போகுது. இந்த பணத்தை யார் தூக்குறது அப்படிங்கிறது ஒரு பெரிய இந்த இந்த படத்தினுடைய விறுவிறுப்பான ஒரு காட்சி. இந்த பணத்தை ஏற்கனவே அவங்க முதல் மனைவி ரெண்டாவது மனைவியில் இருக்கக்கூடிய ஒருத்தவங்க இந்த பணத்தை தூக்கிட்டு போயிட்டாங்க. அதற்கப்புறம் இவர் சொல்கிறாரு பணம் இருக்குது, நான் கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது, இல்லைங்க வர்ற வழியில் வண்டி ரிப்பேர் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. அதற்கப்புறம் எனக்கு ஒரே ஒன்று செய்ய பணத்தோடு எனக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்பு அப்படின்னு சொல்லும்போது செல்ஃபி ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறாரு. அந்த செல்ஃபி ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறத உண்மையிலேயே இயக்குனர் வந்து அந்த இடத்துல நின்று செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம்.
அதற்கப்புறம் இயக்குனர் அதே அந்த இடத்துல அந்த இடத்துலையும் தான் ஒரு சிறந்த இயக்குனர் அப்படிங்கிறத காட்டியிருக்கிறாரு. இன்னைக்கு இருக்கக்கூடிய அனுபவம் மிக்க இருக்கக்கூடிய இயக்குனர்கள்லாம் பக்கத்தில் நிற்க முடியாத அளவிற்கு செஞ்சிருக்கிறாரு. கருணாசு அந்த இடத்துல அந்த பெட்டிக்குள்ளே போய் படுத்துக்கிட்டு படுத்துக்கிட்டு அதற்கப்புறம் என்னை படம் எடுக்க சொல்லுவார். அந்த படம் எடுத்து அதை அனுப்பும்போது பணம் இருக்குது அப்படிங்கிறத நம்புகிறாங்க. பணம் இருக்குது அப்படிங்கிறத நம்புகிறாங்க. அதுக்கப்புறம் வண்டி போய்கிட்டே இருக்கும்போது திடீரென ஒரு சம்பவம் நடக்குது. அந்த சம்பவம் தான் இந்த கதையினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பம். கடைசியாக ஒரு பணத்தோட கொண்டு போய் ஒரு பணத்தோடு அங்கே கொண்டு போய் கொடுத்துட்டாரு. ஆனால் அது பணம் அல்ல, அது பணமாக ஆக்கப்பட்ட ஒரு ஒரு விடயம்தான். இதுதான் இந்த படத்தினுடைய கதை. இப்போ இந்த கதையினுடைய முடிவு அப்படிங்கிறது, இப்படி ஒரு முடிவை நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம். உண்மையிலேயே இந்த படத்தை பார்த்துட்டு அழுகலை அப்படின்னா அவனை விட ஒரு பாவி இந்த உலகத்தில் இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவிற்கு அப்படிப்பட்ட ஒரு ஒரு அற்புதமான ஒரு திரைப்படம். விமலுக்கு இப்படி ஒரு நடிப்பு திறன் இருக்கா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி ஏற்படுத்துகின்றது. அண்ணன் கருணாஸ் தன்னுடைய ஒட்டுமொத்த திரை அனுபவத்தையும் ரொம்ப எளிமையாகவே சமர்ப்பணம் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு இந்த திரைப்படத்தில் சொல்லலாம். அந்த அளவிற்கு இந்த திரைப்படம் திரைப்படத்தை அருமையாக நகர்த்தி கொண்டு போயிருக்கிறாரு. இந்த திரைப்படத்தில் வரக்கூடிய கதாபாத்திரங்கள்ல விமல் அவர்களும் அண்ணன் கருணாஸ் அவர்களும் தான் இந்த திரைப்படத்தை கொண்டு போகிறாங்க. இந்த ரெண்டு பேர் தான் வாகனத்தில் போவாங்க. அந்த வா அந்த ஆம்புலன்ஸில் அந்த ஆம்புலன்ஸில் இருக்கக்கூடிய இந்த ரெண்டு பேருக்கான கதை தான். ஒரு ஒரு நேஷ்னல் ஹைவே, அதற்கப்புறம் அங்கே போகும்போது சின்ன சின்ன காடுகள், அதற்கப்புறம் ஒரு ஒரு சின்ன ஒரு கடையில் சாப்பிட்றாங்க, நிற்கிறாங்க. இதுதான் இந்த திரைப்படம். ஒரே ஒரு சின்ன ஒரு சண்டை, இவ்வளவு தான். அதற்கப்புறம் இந்த திரைப்படத்தை அவ்வளவு ஒரு ஒரு எளிமையாக இந்த திரைப்படத்தை படம் எடுத்திருக்கிறாரு இயக்குனர். எளிமையாக இருந்தாலும் விறுவிறுப்புக்கு உண்மையிலேயே பஞ்சம் இல்லை. எல்லா இடங்களிலும் எந்த ஒரு இடங்கள்லையும் தொய்வு இல்லை. ஒவ்வொரு இடங்கள்லையும் விறுவிறுப்புக்கு பஞ்சம் இல்லாமல் வச்சிருக்கிறாரு. ஆரம்பத்தில் இந்த படத்தினுடைய படம் வந்து ஒரு சின்ன சின்ன இது என்ன இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி ஏற்படுத்துது. ஆனால் அதற்கப்புறம் அதையெல்லாம் நகைச்சுவை மூலமாக சரி செய்து சிறப்பாகவே கொண்டு போயிருக்கிறாரு. விமலுக்கு இந்த படத்தில் வந்து ஒரு பெரிய ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் அப்படின்னு சொன்னால், விமலுக்கு வந்து அவ்வளவு எளிமையாக வந்து சென்னை ஸ்லாங் வரலைங்கிறது தெரியுது. ஆனால் கருணாஸ் அவர்கள் சென்னை ஸ்லா திருநெல்வேலி ஸ்லாங்கை சிறப்பாகவே பயன்படுத்தியிருக்கிறாரு. ஆனால் சில இடங்களில் அதை வந்து அந்த திருநெல்வேலி ஸ்லாங்கை பேசாமல் இயல்பான தமிழில் இயல்பான பேச்சில் பேசுகிறாரு. அதை கொஞ்சம் இயக்குனர் சரி பண்ணியிருக்கலாம். மற்றபடி இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் இன்னொரு சிறப்பு அம்சம், இயக்குனர் இல்லை, இசை இல்லை, பாட்டு இல்லை அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு சிறப்பு அம்சம். கவர்ச்சி இல்லை, காதல் இல்லை, ஒன்றுமே இல்லைங்க இந்த திரைப்படத்தில், காமம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அப்படி அந்த அளவிற்கு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திரைப்படம். போகுமிடம் வெகு தூரம் இல்லை அப்படின்னு சொன்னால் அது உண்மையிலேயே போகிற இடம் ரொம்ப தூரம் இல்லைன்னாலும் உண்மையிலேயே நம்ம ரொம்ப தூரம் இந்த திரைப்படம் கூட்டி கூட்டி கொண்டு போயிருக்கு. ஒரு வேனுக்குள்ளே ரெண்டே ரெண்டு பேர் இருக்கிறாங்க. இந்த ரெண்டு பேரை வச்சு இருக்கக்கூடிய ஒரு திரைப்படம் இவ்வளவு சிறப்பாக முதல் திரைப்படத்தில் பண்ண முடியும் அப்படின்ற இருக்கக்கூடிய மைக்கேல் கே ராஜனுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நிச்சயமாக உங்களினுடைய இந்த திரைப்புரட்சி ஒரு மிகப்பெரிய நீங்கள் நீங்கள் ஒரு இயக்குனராக வருவதற்கு உங்களுக்கான எதிர்காலம் இருக்குது. நீங்கள் இது போன்ற நல்ல ஒரு திரையம்சம் கொண்ட கதைகளை பயன்படுத்தணும். இப்போ என்னை போன்றவர்கள்லாம் தமிழ் சினிமாவை நாளாக நிறைய நிறையா வெறுக்கக்கூடியவன் தான். ஆனால் இது போன்ற திரைப்படங்கள் வரும்போது உண்மையிலேயே சினிமாவை இது இது போல இயக்குநர்கள் நல்லபடியாக பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறதையும் நினைக்கும் போது உண்மையிலே மனதிற்கு ஒரு பெரிய ஒரு ஆறுதலை தருது அப்படின்னு சொல்லலாம். போகுமிடம் வெகு தூரம் இல்லை. எளிமையும் கதாபாத்திரங்கள் கதாபாத்திரங்களினுடைய உணர்வும் உண்மையில் சிறப்பம்சம் அப்படின்னு சொல்லலாம். போகுமிடம் வெகு தூரம் இல்லை படமல்ல ஒரு பாடம். அனைவரும் திரையரங்குக்கு சென்று பார்க்க வேண்டிய அற்புதமான ஒரு திரைப்படம். நன்றி, வணக்கம். Neruppu Thamizhan.